இந்தியாவிலோட இரும்பு மனிதர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அவர் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, ஆய இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் கிடச்ச வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராஜாவுமே வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை விட்டு போயிட்டா இனிமேல் நம்ம தான் எல்லாமே, மறுபடியும் நாம் தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு அதிகாரத்துக்கு வரலான்னு சொல்லி ஆசையாக இருந்தாங்க. அப்போ அந்த டைமில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் அவங்க கையில் தான் இருந்துச்சு. அப்புறமேட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் முயற்சி எடுத்து ஒவ்வொரு குட்டி குட்டி தேசத்தையும் போய் பேசி முடி அவங்கக்கிட்ட சொல்லி, இப்போ இந்தியான்னு ஒரு கட்டமைப்பு நம்ம உருவாக்க போகிறோம், அது வந்து நீங்கள் உங்கள் தேசத்தில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சொத்து எடுத்துட்டு மீதி சொத்தை கவர்மெண்ட்டை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி பேசி வாங்கினார். அவர் வாங்கின ஒவ்வொரு நெகிழக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி தொகுதியும் வந்து பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு குட்டி குட்டி தேசங்களாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஜமீன்தார் இருந்தார், அல்லது ஒரு மகாராஜா இருந்தார், அல்லது ஒரு சிற்றரசர் இருந்தார், அல்லது ராஜாக்களுடைய வாரிசுகள் இருந்தாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தான், வெள்ளைக்காரன் பண்ணோன்னா நாங்கள் தான் ஆட்சி செய்வோம், எங்களுக்கு கீழே தான் இது எல்லாமே இருக்குதுன்ட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசி பக்குவமாக சொல்லி புரிய வச்சு, மிரட்ட வேண்டிய இடத்துல மிரட்டி, கெஞ்ச வேண்டிய இடத்துல கெஞ்சி, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே பண்ணி ஒருங்கிணைந்த இந்தியா உருவாக்கின ஒரு நபர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். அதனால தான் அந்த மனுஷனை நம்ம வந்து இன்றைக்கும் இந்தியாவின் இரும்பு மனிதர்னு சொல்கிறோம். அது என்ன அவ்வளோ சாதாரண விஷயமா சொல்லுங்கள்? கிடையவே கிடையாது. இன்றைக்கி சாதாரணமாக எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நபர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு இந்த மாதிரி உங்கள் நிலத்தை வந்து இந்தியாவுக்கு எழுதி கொடுத்துருங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஒத்துக்குவாங்களா? ஏய் நீ யாரியா, என் ஊருக்கு வந்து என்னை அதிகாரம் பண்ணுற யாருன்னு சொல்லி நீ கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி பேசுகிற ஆளுக்கிட்டையும் சர்தார் வல்லபாய் பட்டேல் போய் பேசி ஒத்துக்க வச்சிருக்கிறாருன்னா அது சாதாரண விஷயமா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. ஒருத்தர் ஒரு நாலஞ்சு பேரை கண்ட்ரோல் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே போய் எல்லார்ட்டையுமே பேசி பக்குவமாக புரிய வச்சு மிரட்ட வேண்டிய இடத்துல மிரட்டி வேலை வாங்கி அப்படி ஒத்துக்க வச்சது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதன் பொருட்டு, அதன் காரணமாக, அதன் விளைவாக தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து இந்தியாவின் இரும்பு மனிதர்னு நம்ம சொல்லி இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இதோட பார்ட் டூ வீடியோ நாளைக்கு மீட் பண்ணலாம்.